வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, திருச்செந்தில் ஆண்டவனுக்கு அரஹரோஹரா, பாலதண்டாயுதபாணிக்கு அரரோஹரா. ஓம் ஸ்ரீ குமரகுருதாச குருப்யோ நம. அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். முருகாச்சரணம். ஆஹ் பரிபூர்ண பஞ்சாமிரத வண்ணம் பாராயணம். இன்னைக்கு பரிபூர்ண பஞ்சாமிரத வண்ணம் அப்படிங்கிறது சுவாமிக்கு ஆஹ் பாடல்கள் மூலமாக பஞ்சாமிரத அர்ச்சனை அபிஷேகம் செய்வதாக அமைக்கப்பட்ட பாடல். ஆஹ் ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள், குமரகுருதாச பாம்பன் சுவாமிகள் இயற்றிய பஞ்சாமிரத வண்ணம் ஐந்து பாடல்கள் கொண்டது. இந்த பாடல்கள் பாடப்படும் இடமடி இடங்களில் எல்லாம் ஆஹ் முருகப்பெருமான் ஆஹ் பிரத்யக்ஷமாக வந்து காட்சி தருவதாக ஒரு நம்பிக்கை, அது உண்மையும் கூட. ஆஹ் இந்த பஞ்சாமிர்த வண்ணத்தில் மொத்தம் ஐந்து பாடல்கள். ஆஹ் பால், தேன், தேன், ஆஹ் சர்க்கரை ஆஹ் மற்றும் தீன், ஐந்து பொருட்கள் இருக்கக்கூடிய ஐந்து பகுதிகளாக இருக்கக்கூடிய பாடல். பாடல் பாராயணம். பால். இலங்கு நன்கலை விரிஞ்சனோடு அனந்தனும் சக மகன் சதா வியன்கொள் தம்பியர்களும் பொனாடு உறைந்த பூங்கவர்களும் கெடா நின்றும் கொன்றை அணிந்தோனார் தந்தன்றிரளும் சேயாமெந்தன் சொந்தமினும் தீதே நிந்தன் கங்கணி கண்டோயாதேந்துவன் படைவேல் வலி சேர்ந்ததின் புயமே ஏய்ந்த கண்டகர்கா தொடை மூஞ்சி கல்தரமோடு எலும் புருந்தலைகளும் துணிந்திட அடர்ந்த சண்டைகள் தொடர்ந்து பேயெனும் குணுங்குகளினங்களுண்டரன் மகன் புறம் செய்யமெனும் சொலே களமிசை எழுமாறே. துலங்கு மஞ்சிரை அலங்கவே விளங்க வந்த ஓர் சிகண்டியே துணிந்திரும் துயர்கரன் கண்மா வரன் கண்மிஞ்சிய விரும்புகூர் துன்றும் தொண்டமடம் வீர்வாள் கொண்டண்டங்களில் நின்றோடே சுண்டும் புங்க மழிந்தேலாதஞ்சும் பண்ட சுரம் சூதே சூழ்ந்தெழும் பொழுதே கரம் வாங்கியொண்டினிவேல் தூண்டி நின்றவனே கிளையோங்க நின்றுளமா துவம் துவம் படவகிர்ந்து வென்றதி பலம் பொருந்திய நிரஞ்சனா சுகம் கொழுந்தவர் வணங்கும் இங்கித முகந்த சுந்தர அலங்கிருதா அரிதிரமருமேயோம்.
அலைந்து சந்ததமறிந்திடாது எழுந்த செந்தழலுடம்பினா அடங்கி அங்கமும் இறைஞ்சியே புகழ்ந்த வல்றுமை மொழிந்தவா அங்கிங்கென்பதரும் தேவா எங்கும் தோன்றி நிறைத்தோனே அண்டம் தொண்ட வரும் தாமே இன்பம் தந்தருளும் தாளா ஆம்பி தந்திடுமா மணி பூண்ட வந்தளையா ஆண்டவன் குமரா எனையாண்ட செல்ஜரணா அலங்க இந்துளவலங்களும் கடி செறிந்த சந்தன சுகந்தமே அணிந்து கொன்றவர் நலம் பொருந்திட வளர்ந்த பந்தென எனும் பெணாள் தனையணை மணவாளாம். புலுங்கிரண்டு முகையும் பெளால் இருண்ட கொந்தள ஒழுங்கும் வேல் புறங்குமம் பகமதும் செவாய் அதும் சமைந்துள மடந்தை மார் கொஞ்சும் புன்றொழிலும் காலோ உஞ்சண்டஞ்செயலும் சூடே கொண்டம் கம்படரும் சீழ்நோய் அண்டம் தந்தம் விழும் பாழ்நோய் பூண் செய்யும் பிணிகால் கரம் வீங்கலும் கலும் வாய் பூம்பனங்குகனோய் துயர் சார்ந்த புன்கணுமே புயின் கொள்ளும் கடல் வளைந்து இங்கெனை அடைந்திடும்படினும் செய்கேல் குவிந்து நெஞ்சமுளனைந்து நின்பதம் நினைந்திடும்படி மனம் செய்யே திருவருள் முருகோனே. இரண்டாவது பாடல் தயிர். கடித்துணர் ஒன்றிய முகிக்குழலும் குளிர்கலை பிறை என்றிடு நுதற்றின கந்திகள் காசுமையாழில மாமகனே களங்க இந்துவை முனிந்து நன்கது கடந்து விஞ்சிய முகம் சிறந்தொளிக்காலையிலார் விழி மாமருகா விரை செரியணி மார்பாம். தனத்துயர் குன்றையும் இணைத்துள கும்பகலசத்தையும் விஞ்சிய தனத்திசை மங்கை காதலனார் முகநாடமுதே கமழ்ந்த குங்கும நருத முண்டிமிர் கரும்பெனும் சொலையம்பு புஞ்சரி காவலனே குகனே பரனே அமரர்கள் தொழுபாதா.
உடுக்கிடையின் பணி அடுக்குடையும் கனையுரை புயர் முன்றொரு பதக்கமொடும் பதவோவிய நூப்புற மோதிரமே. உயர்ந்த தண்டொடைகளும் கரங்களில் உரும்பு சுந்தொடிகளும் புயங்களிலோரெழில் வாரொடு நாசியிலே மினுமணி நகையோடே. உலப்பரிலம்பகமினுக்கிய செந்திரு உருப்பணியும் பல தரித்தட பைந்தினை யோவலிலாவரனே செய்யுமா ரொழுங்குறும் புனமிருந்து மஞ்சுள முறைந்து கிஞ்சுக நரும் சொலின்றிடு ஓலமதே இடு காலவர்மா மகளெனும் ஒரு மானாம். மடக்கொடி முன்றலை விருப்புடன் வந்ததி வனத்துறை குன்றவர் உருப்பொடு நின்றிள மானினியே கனியே இனி நீ மருந்தும் எந்தனை அணைந்து சந்தத மனம் குளிர்ந்திட விணங்கி வந்தருளாய் மயிலே குயிலே எழிலே மடவன நினதேரா. மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாவெனுமோர் மொழியே சொலு நீ மனங்கிளர்ந்தனலுடம்பிலங்கிடு மதங்கி இன்றுள மகிழ்ந்திடும்படி மான்மகளே என. ஜி கட்டாயிடுச்சு போல இருக்கு, கேக்குதுங்களா?
ஆ கேக்குதுமா, கேக்குதுமா.
இரண்டாவது பாடல் படித்த வடந்தைகள், அதுல இருந்து பாடுறேன்.
இல்லம்மா, மடிக்கொரு வந்தனம் வரையும் கேட்டுச்சுமா.
முருகாச்சி
மடிக்கொரு வந்தனம், அடிக்கொரு வந்தனம் அது வரையும் கேட்டுச்சுங்க.
நல்லது ஜி. மடிக்கொரு வந்தனம் அடிக்கொரு வந்தனம் வளைக்கொரு வந்தனம் விழிக்கொரு வந்தனம் வாவெனுமோர் மொழியே சொலு நீ மனங்கிளர்ந்தனலுடம்பிலங்கிடு மதங்கி இன்றுள மகிழ்ந்திடும்படி மான்மகளே என யாழ் நிதியே எனுமொழி பல நூறே. படித்த வடந்தைகள் பிடித்து முனம் சொன்ன படிக்கும் அனந்தருள் அளித்த அனந்த கிருபாகரனே வரனே அரணே படர்ந்த செந்தமிழ் நிதம் சொலில் கொடு பதங்குரங்குகள் உளந்தெளிந்தருள் பாவகியே சிகியூரிரையே திருமலி சமரூரா. பவக்கடல் என்பது கடக்கவும் நின் துணை பலித்திடவும் பிழை செலுத்திடவும் கவி பாடவுமே நடமாடவுமே படர்ந்த தண்டையை நிதம் செய்யும்படி பணிந்த என்றனை நினைந்து வந்தருள் பாவலனே இணையாள் சிவனே வளரையில் முருகோனே.
வஞ்சம் சூழ் தோன்றும் பேர் துன்பம் சங்கட மண்டும் பேர் மங்கும் பேர் அம்பும் பேர் துஞ்சும் புன்சொல் வழங்கும் பேர் மான்கடார்பணார்த்த மாலினார் மதியது கெட்டுத் திரிபவர் தித்திப்பென முதுதுக்கச் சுழல்பவர் இச்சித்தே மனமுயிருக்கச் சிரிக்குமே நுகுதின துக்க குணத்தினோர் பசையது துட்டச் சினத்தினோர் மடிசொல மெத்தச் சிறுக்குளோர் வலியேறிய கூரமுளோர் உதவார் நடுவேதுமிலார் இழிவார் களவோர் மனமலரடியினை விடுபவர் தமையினை நணுகிடையினை விடுவது சரியில்லையே தொண்டர்கள் பதி சேராய். விஞ்சுங்கால் நஞ்சந்தால் உண்டும் திங்கள நிந்துங்கால் வெண்பம் போ தொன் செந்தாள் தொண்டஞ்சஞ்ச பதைந்தும் பூம் மீன் பதாக்க யோன்மை நீயுமாய் விழிய விழித்து கடுக விரித்து கரியயுரித்து தனிமிசை சுற்றிக்கோள் விழைவர சுத்திச் சிறப்பினாள் பிணைமழு சத்திக் கரத்தினாள் விஜய உடுக்கை பிடித்துளார் புறமெதிரிக்கச் சிரித்துளார் விதி மாதவனார் அறியாவடி ஓர் உருபாதிபனாய் ஒளிர்வா சுசினி விடிதனில் இவர் பவர் பண பணமணிபவர் கணைகடல் ஒளி தர நடமிடுபவர் செய் இன்றுள குருநாதா. தஞ்சம் சேர் சொந்தஞ்சால் அஞ்சும் பங்கைய மஞ்சுங்காள் தந்தந்தா தந்தந்தா தந்தன் தந்தர தந்தந்தா தாம் ததி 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 ததிமிதி தத்தி திரிகிட தத்த திரிகிட தத்த என நடிக்கச் சூழ் தனிநட நுக்கிருத்தியத்தினாள் மகிடனை வெட்டிச் சிதைத்துளாள் தடமிகு முக்கக் கயத்தினாள் சுரதனு வக்க பகுத்துளாள் சமி கூவிளமோடருவாரணிவாள் ஒரு கோடுடையானனையாய் வருவாள் சதுமரிகளும் வழிபட வளர்ப்பவன் மணி மகளிரும் ஒரு பெயருடையவள் சுதனே அண்டர்கள் தொழுதேவா. பிஞ்சம் சூழ் மஞ்சும் சே அஞ்சும் தங்கள் பதங்கங்கூர் பின்பம் போல் அங்குஞ்சார் உங்கண்டங்களில் அங்குஞ்சீர் ரோன்கவேயுலாவு கால்வினோர் பிரமுடெட்டு குலகிரிதிட்டு கடியரு துத்தி படவர புட்பப்பார் பிளிர நடத்தி கழித்தவா கிரிகட வெட்டி துளைத்தவா பிளிர நடத்தி கழித்தவா கிரிகட வெட்டி துளைத்தவா பிரியகமெத்த தரித்தவா தமியனை நிச்சி சுழித்தவா பிணமாமுனமே எருள்வாய் எழுவாய் துணியாவையு நீ கடியாய் கடியாய் பிசியோடு பல பிடி பொறு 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 சததமும் முறைவர் திருவடி தரவா என் களி முருகோனே. முருகன் சர்க்கரை. மாதமும் தினம் வாரமும் திதியோகமும் பல நாட்களும் படர் மாந்திரந்திரி கோள்களும் கழல் பேணும் அன்பர்கள் பாநலம் தர பச்சல மது செய்யும் அருட்குணா சிறந்த விற்பனரக கணா மற்புய அசுரரை ஒழித்தவா அனந்த சித்துரு எடுத்தவா மாலயன் சுரர் கோணும் அம்பரலாரும் வந்தனமே புரிந்திடுவானவன் சுடர்வேலவன் குரு ஞான கந்த பிரானெனும்படி மத்தகமிசை முடி தரித்தவா குளிர்ந்த கத்திகை பறித்தவா மட்டருமிகலையில் பிடித்தவா சிவந்த அக்கினி நுதற்கண்ணா சிவகுரு எனுநாதா. நாத இங்கித வேதமும் பல்புராணமும் கலையாக மங்களும் நாதனுன்றணி வாயில் வந்தனவே எனும் துணிவேயறிந்த பின் நச்சுவதிவனது கணித்தையோ செறிந்த ஷட்பகை கெடுத்துமே நட்புடையருளமிழ் துணிர் சதா சிறந்த துத்தியை அளிக்குமே நாளுமின் துயர்த்தேனினும் சுவையும் விண்டலமே வரும் சுரநாடியுண்டிடு போஜனம் தனிலேயும் விஞ்சிடு மே கரும்பொடு நட்டமிழு பழமுவர்க்குமே விளைந்த சர்க்கரை கசக்குமே நச்சுசி முற்றிய பயத்தொடே கலந்த புத்தமுதி நீக்குமோ அதை இனி அருளாயோம். பூதலம் தனிலேயும் நன்கொடை மீதலம் தனிலேயும் வண்டரு பூமலர்ந்த உனாத அம்பதநேயமென்பதுவே தினம் திகழ் பொற்புரு மழகது கொடுக்குமே உயர்ந்த மெய்ப்பெயர் புணர்த்துமே பொய்த்திட வினைகளை அறுக்குமே மிகுந்த சித்திகள் பெருக்குமே பூரணம் தருமே நிறம் வெழிலாதனம் தருமே அணிந்திடு பூடணம் தருமே இகம் தனில் வாழ்வதும் தருமே உடம்பொடு பொத்தரு புகழினை அளிக்குமே பிறந்து செத்திட தொலைக்குமே புத்தியில் அறிவினை விளக்குமே நிறைந்த முக்தியும் இசைக்குமே இறை நிதமுதவாயோம். சீதளம் சொறி கோதில் பங்கயமே மலர்ந்திடுவாவி தங்கிய சீரடர்ந்த விராவினன் குடியேரகம்பரபூதரம் சிவசித்தரும் முனிவரும் வசித்த சோலையும் திரை கடலடிக்கும் வாய் செற்கணமுலவிடு பொறுப்பெலாம் மிகுந்தளித்தருளையிற்கையா தேனுரைந்திடு கானகம் தன்னில் மாநிலம் சுதையாளிரும் சரை சேருடம்புதளாட வந்த சந்நியாச சுந்தர ரூப அம்பர சிற்பர வெளிதனி நடிக்குமா அகண்ட தத்துவ பரத்துவா செப்பரும் ரகசிய நிலை குளே விளங்கு தற்பர திரித்துவா திருவளர் முருகோனே. முருகாச்சரணம். தேன்.
சூலதர நாராட போதி மகளாட நனி தொழு பூத கணமாட அரியாட அயனோடு தூய கலை மாதாட மானளினியாட உயர் சுரரோடு சுரலோக பதியாட எலியேறு சூகை முகனாராட மூரி முகநாட ஒரு தொடஞாழி மிசையூறு மழவாட வசுவீர சூலி பதிதானாட நீலதமனாட நிறை சுசினார விரையாட வலிசானிருதியாட அரிகர மகனோடே. காலிலியுமேயாட வாழ்நிதிய நாட மிகு கணஞாழ மகளாட வரவேணி சசிதேவி காம மத வேளாட மாமிரதியாட வவிர் கதிராட மதியாட மணிநாகவர சோவை காணு முனி போராட மானரமிலாட விருகடலாட அழகாய தளையாட மணிமாசில் காண மயிலானாட ஞான அயிலாட ஒளி கரவாழ மதுவாட வெறிசூல மழுவாட பகிரமலிருளோடே. கோல அறிஞானாட நூன் மருமமாட விரை கொழு நீபவணியாட உடையாட அடநீடு கோழி அயராதாட வாகுபணியாட மிளு குழையாட வளையாட உபயாறு கரமேசில் கோகனத மாறாரோடாறு விழியாட மலர் குழகாய இதழாட ஒளிராறு சிரமோடு கூறு கலை நாவாட மூர பொழியாட வளர் குவடேடு புயமாட மிடராட மடியாட அகன்முது குரமோடே. நாலு மறையே ஆட மேனுதல்களாட வியனலியாத எழிலாட அழியாத குணமாட நாகரிகமே மேவு வேடர் மகளாட வரு நயவானை மகளாட முசுவான முகநாட நாரத மகாநாட ஓசை முனியாட விரநவ வீர குதராட ஒரு காவடியனாட ஞான அடியாராட மாணவர்களாட இறை நவிராசன் உடனாட இது வேளை அணிவாகுள் அருண்மலி முருகோனே. ஓம் ஸ்ரீ குமரதாச குருபியோ நமஹ. அருணகிரிநாத சுவாமிக்கு ஜெய். முருகாச்சரணம். பஞ்சாமிரத வண்ணம் முற்றம். நன்றி.
முருகாச்சரணம். ஆஹ் மிக.